குருவே துணை. வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனுசு லக்னத்துக்கு குரு தசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தனுசு லக்னத்துக்கெலாம் குரு பகவான் வந்து லக்னாதிபதியாகவும் வராரு, நான்காதிபதியாகவும் வராரு, கேந்திராதிபதி தோஷம் பெறுகிறாரு. ஏன்னா கேந்திரத்திலே இருந்தால் தான் கேந்திராதிபதி தோஷம். 1, 4, 7, 10 இருந்தாருன்னா தான் கேந்திராதிபதினு சொல்கிறது. அதே லக்னத்தில் இருந்தாங்கன்னா திக்பலம் அடைகிறாரு. அது இல்லாமல் ஆட்சி வீடாக இருக்குது, லக்னாதிபதியே ஆட்சியாக இருக்கிறாரு, நன்மை தான், ஒன்றும் கெடுதல்லாம் செய்ய மாட்டார். திசையை நடத்தினா அந்த கேந்திராதிபதி தோஷம் நடக்கும். எந்த வீட்டில் இருந்தால் கேந்திரத்தில் இருந்தால் கெடுதல்கள் நடக்கும் அப்படிங்கிறது. இது 7வது வீட்லேயும் 10வது வீட்லேயும் இருந்தால் தான் கெடுதல்கள். 7வது வீடுங்கிறது கலஸ்தரஸ்தானம், 10வது வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து தசை நடத்தினார்னா அந்த கேந்திராதிபதி தோஷத்தை கொடுப்பார். அதே வந்து 4ஆம் வீட்டில் இருந்தால் கூட அந்த தோஷத்தை கொடுக்க மாட்டார். கேந்திராதிபதி தோஷத்தை கெடுதல்கள் அதிகம் பண்ண மாட்டார். அது வந்து சந்திரனை பொறுத்து, 4ஆம் அதிபதி சந்திரனை பொறுத்து அது வந்து தாய்க்கு கெடுதல்கள் வரும். இல்லை சந்திரன் நல்லா இருந்து இந்த கேந்திராதிபதி தன்னுடைய தசையை நடத்தினார்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வீடுகளிலையும் இருந்தாருன்னா, லக்னத்தில் இருந்தாருன்னா ரொம்ப பெருத்த யோகத்தை கொடுப்பார். லக்னம் வந்து லக்னாதிபதியாக வரார் இல்லையா, லக்னாதிபதியாக வந்து லக்னத்தில் வந்து ஒரு சுபக்கிரகம் தன்மையை அடைகிறார் அப்படின்னா அவர் அனைத்து சுகபோகங்களையும் கொடுத்துருவார். குரு பகவான் என்னென்ன தருவாரோ, அழியாத சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையாத சொத்து, குழந்தைங்க பாக்கியம் எல்லாத்தையும், திருமண வாழ்க்கை எல்லாமே 7ஆம் இடத்தை குரு பார்ப்பார், 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார். லக்னத்திலே இருந்தார்னா 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். இது எல்லா சுகபாக்கியங்களும் கிடைக்கும் லக்னத்திலே இருந்தார்னா. அதே 2ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லது தான் நடக்கும். 2ஆம் இடம் வந்து நீச்ச வீடு, தனுசு லக்னத்துக்கெலாம் நீச்ச வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து இருந்தாக்கா யார் யார் 8ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த தொழிலில் முன்னேற்றம் கிடக்கும், ஆயில் வந்து விருத்தி அடையும். இந்த மாதிரி 6ஆம் இடம் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன, 2ஆம் இடத்துக்கு உண்டானது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானங்கும்போது வாக்கு நல்லா, படிப்பு நல்லா கொடுக்கும். அந்த வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனஸ்தானத்தில் தனக்காரகனே இருக்கிறது ஒரு குறைபாடான செல்வங்களை கொடுக்கும், பண வருமானத்தை கொடுக்கும். மற்றபடியெல்லாம் வந்து வேறு கஷ்டங்கள்லாம் எதுவும் இருக்காது. சுபத்தன்மை இருக்கிறதுனால நல்லாயிருக்கும், குடும்பமும் நல்லாயிருக்கும், வாக்குஸ்தானங்கிறதுனால படிப்பும் நல்லாயிருக்கு. எல்லாமே 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து நீச்ச வீடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், கெடுதல்கள் நடக்காது. அதே 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா, 3ஆம் இடங்கிறது வந்து ஒரு மறைவு ஸ்தானம், 25% 30% மறைவு ஸ்தானமாக போயிடுது. அந்த 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம், புகழ், கீர்த்தி, வெற்றி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய, நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, என்ன நம் மனம் சொல்லுதோ அது எல்லாமே வெற்றியில் முடியும். ஏன்னா 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா அந்த மாதிரி வந்து புகழ் கீர்த்தி வெற்றியெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடங்கிறதுனால அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்து தசை நடத்தினார்னா இது எல்லாமே கிடைக்கும். நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதில் எல்லாம் நம்ம மனம் என்னென்ன தொழிலுக்கு போகுதா அல்லது அரசியலுக்கு போகுதா, மற்றது என்ன இல்லை அரசியல் கவர்மெண்ட் வேலைக்கு போகணுமா, எல்லாமே வந்து நம்மளுக்கு வெற்றிலேயே முடியும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தார்னா. அதே நான்காம் இடத்துல இருந்தார்னா நான்காம் இடமும் ஆட்சி வீடு குரு பகவானுக்கு. அந்த நான்காம் இடத்துல இருந்தார்னா அது கேந்திராதிபதி தோஷம் பெறுகிறாரு. அது தோஷம் பெற்றாலும் வந்து கொடுக்க வேண்டியது கொடுத்துருவார், கொடுக்காமலாம் விட மாட்டார். ஏதோ அந்தந்த டைமில் அது உன்னுடைய புத்திகள், ராகு புத்தியோ கேது புத்தியோ இந்த மாதிரி சனி புத்தியோ இந்த மாதிரி புத்திகள்லாம் குரு தசையில் நடக்கும்போது மட்டும் கொஞ்சம் குறைபாடான செல்வங்களை கொடுப்பாரு. மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் வந்து சுபத்தன்மை அடைகிறாருனாவே அவர் எங்கே இருந்தாலும் அதிகப்படியான கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், புத்தி, புத்திரரு, புத்தி ஸ்தானம் இதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் கொடுக்கும். இது எல்லாமே கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா ஒரு லக்னத்தை பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையாக. அப்படி பார்க்கும்போது அது பூர்வ புண்ணியம்னா பாட்டம் பாட்டி சம்பாரித்த சொத்து, பாட்டம் பாட்டி நல்லா இருப்பாங்க, அப்பா அம்மா நல்லா இருப்பாங்க. இவங்க இந்த ஜாதகனால ஒருத்தர் கெட்டாங்கங்கிற சொல்லு வந்து வராத அளவுக்கு இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து கொடுப்பார். அது புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால புத்திரருக்கும் காரகராக வருவார். அதாவது தனத்துக்கும் காரகர் குரு பகவானும் புத்திரருக்கும் காரகராக வரும்போது அந்த புத்திரரை கொடுக்கறதுல தாமதப்படுத்துவார். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இருக்கலாம். அந்த வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான் வந்து நல்லா இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து புத்திரர்களால் பிரச்சனைகள் இருக்காது, நல்லாயிருக்கும். அதே ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், நோய் நொடி கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் வந்து கொடுக்காது நம்மளுக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா அந்த மாதிரி கெடுதல்கள்லாம் கொடுக்க மாட்டார். நம்ம எதுவும் நோய் நொடி சந்திக்க வேண்டியதில்லை, கடனை சந்திக்க வேண்டியதில்லை. அப்படியே இந்த குரு பகவானால் கடனை நம்ம சந்தித்தாலும், ஆறாம் இடங்கிறது கடன் கட்சியும் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படியே சந்தித்தாலும் எதனால் சந்திப்போம்? குழந்தைகளுக்கு காரகர் வந்து குரு பகவான். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு திருமண செலவுக்கோ அல்லது படிப்பு செலவுக்கோ இந்த மாதிரி செலவுலாம் வந்து வந்து நம்ம அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தசை நடத்தினார்னா நம்ம கடன்பட்டு குழந்தைங்களுக்கு செய்கிற மாதிரி வரும். அது ஒன்றும் அது சுப கடன் தான். அது வந்து நம்மளுக்கு விரைய கடன் கிடையாது, சுப கடன் தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நல்லாயிருக்கும், ஒன்றும் கெடுதல் நடக்காது. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தார்னா லக்னத்தையே குரு பார்க்குறாரு. ஏழாம் இடமும் வந்து கேந்திரஸ்தானம். அந்த கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து நல்ல கணவர் அமைவார். ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் நல்ல மனைவி அமையும். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தார்னா அது தசையை நடத்தும் போது தான் சில சிக்கல்கள் கொடுப்பார். ஏன்னா கேந்திராதிபதிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் கொடுப்பார். திசை நடத்தாமல் ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல கணவர் நல்ல மனைவி ஆணாக இருந்தால் அப்படிங்கிறதான் வந்து கிடைக்கும். கலஸ்திரஸ்தானம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரி கூட்டு தொழில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகும் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா. அதே எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா எட்டாம் இடத்துல இருந்து உச்சம் அடைகிறாரு. எட்டாம் இடத்துல தனுசு லக்னத்துக்கு அந்த உச்சம் அடைஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நான்காம் இடத்தையும் பார்க்குறாரு குரு பகவான். அப்போ நான்காம் இடத்துக்கு உண்டான சுகபோகங்கள் அனைத்தும் கிடைக்கும். நான்காம் இடம் தான் எல்லா அனைத்து சுகபோகங்களும், வீடு வாசல் நிலப்புலன் அசையும் சொத்து, அசையா சொத்து, சொகுசு வாழ்க்கை எல்லாமே நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்துக்கு அதிபதியாகவும் வராரு குரு பகவான். அவர் உச்ச வீட்டில் இருந்து அந்த நான்காம் இடத்தை பார்த்தாருன்னா அனைத்தும் கிடைக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு குறைபாடு கிடையாது. அவர் பார்க்குற இடத்த கண்டிப்பாக வந்து மேன்மைப்படுத்துவார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போதும் லக்னத்தை பார்ப்பார். அந்த ஒன்பதாம் இடம் வந்து சிம்ம வீடாக வருது. சிம்ம வீடாக வரும்போது அவங்களுக்கு வந்து அரசாங்க உதவிகள் வந்து அதிகமாக கிடைக்கும். சிம்ம வீட்டில் குரு பகவான் இருந்தாருன்னா அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்தில் வந்து பெரும் மதிப்பு கிடைக்கும். அரசியலில் போனாலும் அரசியலில் வெற்றி பெற அளவுக்கு கொடுக்கும். சிம்ம வீட்டை குரு பார்த்தாலோ அல்லது சிம்ம வீட்டில் குரு இருந்தாலோ இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய இதுகள் உதவிகள் எல்லாமே வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். அதே பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா பத்தாம் இடத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்த குரு பார்ப்பார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் இடத்த குரு பார்ப்பார். ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். பத்தாம் இடத்துல இருந்தால் நாலாம் இடத்தையும் குரு பார்ப்பார். அப்போ அந்த அந்த சுகபோகங்கள் எல்லாம் ரெண்டாம் இடத்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு உண்டான சுகபோகங்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து பார்ப்பார். ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். ஆறாம் இடமும் வந்து கடன் கட்சி நோய் நொடியாக அதெல்லாம் வந்து வராது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து நன்மையை தான் நடக்கும், கெடுதல்கள் நடக்காது. அதே 11ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் நல்லது தான். லாபஸ்தானம் இல்லையா 11ஆம் இடம். நாம் என்ன தொழில், சிறு தொழில் செஞ்சாலும் சரி, பெருந்தொழில் செஞ்சாலும் சரி, அல்லது அரசாங்க வேலைக்கு போனாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து நம்ம முதன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பை 11ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் கொடுப்பார். அதே 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா 12ஆம் இடங்கிறது வந்து விரைய செலவு செய்யக்கூடிய இடம். விரைய செலவு செய்யணும் அப்படின்னா சுப செலவாக விரைய செலவு செய்வோம். அந்த தசை நடக்கும்போது ஒன்று குழந்தைங்களுக்கு செலவு, திருமண வயதாக இருந்தால் திருமணம், படிப்பு வயதாக இருந்தால் படிப்பு, மற்றபடி வந்து இது கடன்பட்டு செலவு செஞ்சு விரைய செலவு பண்ணுற மாதிரி சுப செலவு பண்ணுற மாதிரி வரும் 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான். மற்றது வந்து குரு பகவான் வந்து கெடுதல்கள் வந்து யாருக்கும் எதுவும் அதிகமாக செய்ய மாட்டார். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வர்றதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.